தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுக.
எனக்கு ஏன் எதுவுமே ஞாபகத்துக்கு வரமாட்டேங்குது? ஒவ்வொரு நேரம் இது நம்ம வீடான்னு கூட எனக்கு டவுட்டாக இருக்கு. இவன் என்ன படிக்கட்டில் உட்காந்துருக்கான்? டேய் ரக்ஷன், என்னடா படிக்கட்டில் உட்காந்துருக்க? ஆ ஆமாம் ரஞ்சித், எனக்கு இங்கே உட்கார்றது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு, அதான் அப்படியே இங்கேயே உட்காந்துட்டேன். உனக்கு போர் அடிக்குதோ? அது அப்படிலாம் இல்லை, ஆனால் லைட்டாக. சரி வா போகலாம். எங்கே? எப்பவும் போல தான், வெளியே போய் சுற்றிட்டு வந்துடுவோம். வெளியிலையா? அதுவும் இப்போவா? ஆமாம் ரக்ஷன், அப்பாவும் ஒன்றும் சொல்ல மாட்டார், வா போகலாம். வீட்டுக்குள்ளேயே இருக்க நமக்கும் போர் அடிக்க தான் செய்யுது, நம்மளும் அப்படியே போயிட்டு வருவோம்.
என் கையை விடுங்க சரண்.
ஏன் ஐசு, நான் உன் கையை தொடக்கூடாதா?
ஐயோ அப்படிலாம் இல்லை, இது ஷாப்பு அதான்.
அதனால என்ன? இவன் ஒர்க்குக்கு போறேன்னு தானே அம்மா கிட்ட சொல்லிட்டு வந்தான். இங்கே உட்காந்துருக்கான் காஃபி ஷாப்பில், அதுவும் ஐஷு கூட. அதுவும் இவ்வளோ நெருக்கமாக கையை பிடிச்சி வச்சு வேற பேசிக்கிட்டு இருக்கானே, என்னவா இருக்கும்னு தெரியலையே. இங்கேயே நின்று பார்ப்போம் என்னதான் பண்ணுறாங்கன்னு.
சரண் இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க போறீங்களா?
ஆமாம், என் பொண்டாட்டியை நான் எவ்வளோ நேரம் வேணாலும் பார்த்துட்டு இருப்பேன். என்ன பொண்டாட்டியா? உன் பேரை சொல்லும் போதே உள் நெஞ்சில் கொண்டாட்டம், நோடு வாழத்தானே உயிர் வாழும் போராட்டம்.
உன் அன்பு கண்ணீர் துளியாவேன், ஓ நீ இல்லை என்றால் என்னாவேன்.
ஓ அப்படியா?
உன் பேரை சொல்லும் போதே உள் நெஞ்சில் கொண்டாட்டம், உன்னோடு வாழத்தான்.
I love you Aishu.
I love you too Charan.
ஓ அப்படி போதோ கதை.
எவன் அவன்?
ஏண்டா அம்மா கிட்ட போய் சொல்லிட்டு நீ இவ கூட வந்து உட்காந்துருக்கியா? ஆ அது அது வந்து கௌதம், நீ எதுவும் பேசாத, வீட்டுக்கு வாடா. அம்மாட்ட சொல்லி உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
ஓ என்ன பண்ணிடுவ?
ஐயோ இவ வேற வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டேங்கிறா. ஐஷு, நான் உன்கிட்ட பேசல, என் தம்பிக்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
நான் ஒன்றும் உன்கிட்ட பேசலையே, சரண்கிட்ட தான் பேசினேன்.
டேய் சரண், என்னடா நடக்குது இங்க? ஐஷு எப்படிடா உனக்கு தெரியும்? அம்மா அவ கூட நீ என்ன தனியா நின்று பேசிட்டு இருக்க? அது அது வந்து கௌதம். டேய் சொல்லி தொலைடா.
டேய் அவன்கிட்ட என்ன கேட்குற, நான் சொல்கிறேன்.
ஐஷு,
நீங்கள் பேசாமல் இருங்க சரண். ஆமாம், நானும் சரணும் லவ் பண்ணுறோம். இப்போ உனக்கு என்ன வேணும்?
என்னது லவ் பண்றீங்களா?
டேய் ஆமாண்டா. இப்போ அதில் உனக்கு என்னடா பிரச்சனை? உன் வேலையை பார்த்துட்டு போ.
ஐஷு, அவன் என்னோட தம்பி, நான் அப்படித்தான் பேசுவேன்.
ஓ அப்படியா? நீ அவர்கிட்ட அன்னை மாதிரி நடந்துக்கலையே.
ஐஷு, டேய் கௌதம், நம்ம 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 போலாம் வா. டேய் நீ வீட்டுக்கு வா, உனக்கு இருக்கு. நீ எங்ககிட்டயே போய் சொல்லிட்டு வெளியே போறியா? போய் போய் அதுவும் இந்த ஐஸு கூட. டேய் கௌதம், என்னை பத்தி மட்டும் பேசு, ஐஷு பத்தி பேசாத. ஓ, என்னவே எதிர்த்து பேசுறியா உன்ன? ஐஷு,
இன்னொரு தடவை சரண் மேலே கை பட்டது அவ்வளோதான்.
என் கையை பிடிக்கிற அளவுக்கு வந்துட்டியா?
ஓ, நீ பெரிய வீராதி வீரன், உன் கையை பிடிச்சிட்டாலும்.
சரண், இது எல்லாம் உன்னாலதான்.
டேய், உன்கிட்ட நான் தானே பேசிகிட்டு இருக்கேன், என்கிட்ட பேசிட்டா.
சரண், என்னை கோவத்தை கிளப்பாத, ஒழுங்கு மரியாதையா வந்துரு.
வர முடியாது, என்ன பண்ணுவ?
சரண், டேய் சரண், இப்போ வரப்போறியா இல்லையா?
நீ சொல்கிறதெல்லாம் கேட்குறது அவர் ஒன்றும் சின்ன குழந்தை இல்லை, சரியா?
ஐஷு வேண்டாம், நம்ம போலாம். டேய் சரண், உனக்கு போயும் போய் இவ தான் கிடைச்சாளா? டேய் கௌதம், நீ ரொம்ப பேசுற, வாயை மூடிக்கோ, அவ்வளோதான் சொல்லிட்டேன். ஐஸ்வர்யாவை பத்தி பேசுறதுக்கு உனக்கு எந்த ரைட்ஸும் இல்லை. என் தம்பியை எனக்கு எதிராகவே நீ திருப்பி விட்டேல, உன்னை பார்த்துக்கிறேன்டி.
ஹலோ, இனிமே சரண் கிட்ட நீ ஏதாவது வம்பு வச்ச உன்னை தொலைச்சிருவேன்.
ஐஸ்வர்யா போதும், நிறுத்து. அவ என்னோட தம்பி.
ஓ, உன் தம்பி, அதனால தான் வீட்டில் ரொம்ப டார்ச்சர் பண்ணுறீங்களோ?
என்ன நாங்க டார்ச்சர் பண்றோமா?
ஆமாம், நீயும் உங்கள் அம்மாவும் சரண் கிட்ட எப்படி நடந்துக்குவீங்கன்னு எனக்கு என்ன தெரியாது?
ஐஷு, நீ ஏன் வாய்க்கு வந்தபடி கற்பனை பண்ணிக்கிட்டு எதையும் பேசாத. டேய் சரண், என்னடா இவ இப்படி பேசிக்கிட்டு இருக்கா, நீயும் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? அவ நடந்துகிட்டு இருக்கிறத தானே சொன்னா, அவ எதுவும் மாத்தி சொல்லலையே. சரண், அம்மாவுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்னு தெரியும்ல.
ஆமாம், உங்கள் அம்மா என்ன பண்ணிடுவாங்க?
ஐஷு பேசாம இரு, நான் உன்கிட்ட பேசவே இல்லை. கௌதம் போதும், நான் எதையும் உன்கிட்ட பேச விரும்பல, தயவு செஞ்சு போ.
அதான் சொல்லிட்டாங்கல்ல, போ.
எப்படி போனாலும் நீ வீட்டுக்கு தானடா வரணும், அங்க வச்சு உனக்கு இருக்கு வா. ஐஷு, நீ எனக்காக இவ்வளோ தூரம் பேசுறியே, எனக்கு அதே போதும். நீ எப்பவும் இதே மாதிரி என் கூடவே இருக்கணும்.
<laughs> கண்டிப்பாக சரண், நான் எப்போவுமே உங்களை விட்டு போக மாட்டேன், உங்கள் கூடவே தான் இருப்பேன்.
என்னடா ரஞ்சித், பஸ் ஸ்டாப்ல கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்க? ரக்ஷன், நம்ம எப்பவுமே இங்கே தான் வந்து உட்காந்துருப்போம், அப்படி இல்லைன்னா அந்த காஃபி ஷாப். ஓ அப்படியா, எனக்கு எதுவும் ஞாபகத்துக்கு வரமாட்டேங்குதே. ஆமா, இங்க யாருமே இல்லையே, இங்க உட்காந்து நம்ம என்ன பண்ணுவோம்? இங்கேயா? இங்க உட்காந்து வெட்டியா கதை பேசிட்டு இருப்போம். என்னது? <laughs> ஆமாடா ரக்ஷன், அப்பாவை ஏமாத்திட்டு வந்து இங்கே தான் உட்காந்துருப்போம். ஓ அப்படியா? ஆமா, எதுக்காக அப்பாவை ஏமாத்தணும்? <laughs> வேற எதுக்கு, உனக்காக தான். எனக்காகவா? ஓ அப்பா, இவனுக்கு எல்லாத்தையும் ஞாபகப்படுத்துறேன்ற பேர்ல நமக்கு எல்லாம் மறந்து போயிரும் போல. டேய் ரஞ்சித், என்னன்னு சொல்லுடா.
டேய், ஏன்டா இப்படி தொண தொணன்னு கேள்விக்கு மேல கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க? நீ தான் ஆஃபீஸ் போனால் போர் அடிக்குதுன்னு சொல்லுவ, அதனால தான். <laughs> இது நல்லா இருக்கே, ஆஃபீஸ் போகிறது போர் அடிக்குதா?
ரஞ்சித்தும் ரக்ஷனும் இங்கே உட்காந்துருக்காங்க. ஷோ மறந்துட்டேன், இது ரக்ஷன் இல்லை ரகு. ரகு தானே? <laughs> ஆமாம், ரகு ப்ரோ தான்.
டேய் ரக்ஷன், அந்த முட்டைக்கண்ணி வந்திருக்காடா. என்ன முட்டைக்கண்ணியா?
ஹாய்.
ஓ ஹாய், நீயே வச்சுக்கோமா.
ரகு ப்ரோ, உங்களுக்கு சரியா போச்சா?
என்ன ரகுவா? டேய் என்னடா இந்த பொண்ணு ரகுன்னு சொல்றா?
அச்சோ மறந்துட்டோமே, இது ரக்ஷன். இப்போதைக்கு ரக்ஷன் தானே? ஓ சாரி சாரி, நீங்கள் ரகு இல்லை ரக்ஷன். ரக்ஷன் ரக்ஷன்.
அதுக்கு எதுக்கு இப்படி ஏழை விட்டுக்கிட்டு இருக்க பேரை? நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஓ ஆமாம்ல, ரக்ஷன் ரகு ப்ரோவுக்கு பழசெல்லாம் மறந்துருச்சுன்னு சொன்னானோ.
அது வந்து ரக்ஷன்.
ஆ ஆ நான் வந்து உங்கள் ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டா?
ஆ ஆ ஆமாம், உங்கள் கேர்ள் ஃப்ரெண்ட்.
அடி பாவி, எப்படி பொய் சொல்றா பாரு. அவனுக்கு எதுவுமே ஞாபகத்துக்கு இல்லைன்றவும் அடிச்சு விட்றா. டேய் ரஞ்சித், என்னடா இவ கேர்ள் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு இருக்கா? கேர்ள் ஃப்ரெண்டுனா என்ன? அவ நமக்கு ஃப்ரெண்டு மட்டும்தான், வேற ஒன்றும் இல்லை. ஓ அப்படியா, இங்கேயே டேரா போட்டா.
ஆமாம் ரக்ஷன், உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. இப்போ எல்லாம் பரவாயில்லையா? இப்போ எல்லாம் ஓகே தானே? வேறு எந்த பிரச்சனையும் இல்லையே?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இப்போ பரவாயில்ல, இப்போ நல்லா தான் இருக்கேன்.
உங்களுக்கு ஏதாவது ஞாபகத்துக்கு வருதா?
இவ எதுக்காக இவ்வளோ ஆர்வமாக கேட்டுட்டு இருக்கா? அது அது வந்து எனக்கு எதுவுமே ஞாபகத்துக்கு வரமாட்டேங்குதுங்க.
ஓ சரி விடுங்க. என்ன உங்களுக்கு எங்கேயாவது பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்கா?
ம் இல்லையே.
இல்லையா? உங்களுக்கு அனு கூட மேரேஜ் ஆனது எல்லாமே ஞாபகத்துக்கு வேகமாக வந்துடணும் ரகு ப்ரோ.
என்ன மது, நீயா புலம்பிக்கிட்டு இருக்க?
ஆ அது அது ஒன்றும் இல்லை ரஞ்சித்.
ஆமா மது, என்ன இந்த பக்கம்?
அது அது ஒன்றும் இல்லை, என் ஃப்ரெண்டை பார்த்துட்டு வந்தேன்.
ஓ நீ சொல்லுவியே ரகு அவங்களோட ஒய்ஃபா?
ஆ ஆமாம்.
Okay okay. ஆமாடா, அது யாரு ரகு?
இது என்ன கொடுமை, ரகுவே ரகு யாருன்னு கேட்குறது.
அது ரக்ஷன், மதுவோட ஃப்ரெண்டு. ஓ அப்படியா?
ரக்ஷன், என் ஃப்ரெண்டை பார்க்குறதுக்காக ஒரு நாளைக்கு நீங்கள் என் கூட வீட்டுக்கு வரீங்களா?
என்ன நானா? ஏமா மது, நீ சும்மா இருக்க மாட்டா? அன்னைக்கு வந்தப்பயே பெரிய ப்ராப்ளம் ஆயிருச்சு.
அட போயா, நீ வேற தொண தொணண்டுக்கிட்டு. நீங்கள் சொல்லுங்கள் ரக்ஷன், நம்ம போகலாமா?
என்ன ரஞ்சித், போலாமா? ம் என்ன பண்றது, போலாம் போலாம்.
<laughs> நல்ல வேளை வரேன்னு சொல்லிட்டாங்க. அங்கே போய் ரகு ப்ரோவுக்கு ஏதாவது ஞாபகம் வருதான்னு பார்ப்போம். என் ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் அப்படியே பார்க்குறதுக்கு உங்களை போலயே இருப்பாங்க.
என்ன போலையா? ஆமாண்டா, அந்த உருவ ஒற்றுமையை வச்சுதான் ஒரு தடவை இவ பெரிய ப்ராப்ளமே கிரியேட் பண்ணிட்டா.
டேய் ரஞ்சித், இப்போ எதுக்கு அதெல்லாம், வாயை மூடு.
என்னடா இது, வர வர மரியாதையே இல்லாம பேசுறா இந்த பொண்ணு.
ரக்ஷன், நம்ம வேணும்னா நாளைக்கே போகலாமா?
என்ன நாளைக்கே வா?
டேய் ரஞ்சித், கொஞ்ச நேரம் வாயை மூடு. நான் ரக்ஷன் கிட்ட தானே பேசிகிட்டு இருக்கேன்.
கூட கூட ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்க. ரக்ஷன், மறந்துடக்கூடாது, நம்ம நாளைக்கு இங்கேயே மீட் பண்ணலாம். நானே வந்து உங்களை கூட்டிகிட்டு போகிறேன்.
சரி சரி மது, ஏன் இப்படி படபடன்னு பேசிட்டு இருக்கீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஓகே ரஞ்சித், நான் போயிட்டு வரேன், நம்ம அப்புறமா பார்க்கலாம்.
ஆ அதான் நீ வந்த வேலை முடிஞ்சிருச்சே, போயிட்டு வா.
நல்ல வேளை ஒரு வழியாக ரகு அண்ணா மட்டும் வீட்டுக்கு வந்தார். கொஞ்சமாவது பழசெல்லாம் ஞாபகத்துக்கு வரும்.
இந்த மது ரொம்ப படபடன்னு பேசுறாடா. ஆ இப்போ கூலா பேசுவ, ஞாபகம்லாம் வந்ததுக்கப்புறம் கொழுந்து விட்டு எறிவ. என்னடா ரஞ்சித் லூஸ் மாதிரி உளறிக்கிட்டே இருக்க? சரி சரி, லேட் ஆகுது, போலாமா? ம்
சூர்யா.
ம் ஏன் இப்படி கத்திக்கிட்டே இருக்க?
ஆமாம் சூர்யா, டின்னர் உங்களுக்கு என்ன பண்ணட்டும்?
ஆ என்ன புதுசா இருக்கும் மேடம் இன்னைக்கு வந்து கேக்குறீங்க?
அப்போ தானே உங்ககிட்ட வேலையை ஒப்படைக்க முடியும், அதுக்கு தான்.
ஆமா, இப்போ நீ என்ன சொன்ன?
அது வந்து என்ன சமைக்கட்டும்னு கேட்டேன், வேற ஒன்றும் இல்லையே.
அம்மா என்ன சொல்றாங்களோ அதையே பண்ணு.
ஓ அப்படியா, சரி ஓகே. சரி வாங்க, எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க.
என்ன நானா?
ஆமாம் நீங்கள் தான். அத்தை இட்லி கேட்டாங்க, இட்லி அவிக்கணும், சட்னி வைக்கணும், அப்புறம் தேங்காய் சட்னியும் அரைக்கணும், அப்புறம் சாம்பார் வேற வைக்கணும். அது என்னால் மட்டும் முடியாதுல்ல, அதான் நீங்களும் வாங்க.
அதெல்லாம் என்னால முடியாது.
ஒழுங்கா எந்திரிச்சு வந்துருங்க சூர்யா, அவ்வளோதான் சொல்லிட்டேன். எனக்கு சட்னி அரைக்க மட்டும் ஹெல்ப் பண்ணுங்க போதும்.
அதுதான் என்னால முடியாதுன்னு சொல்லிட்டேன்ல, போடி.
<laughs> அப்போ உங்களால் முடியாதா?
முடியாது முடியாது முடியாது.
<laughs> சூர்யா நல்லா மாட்டிக்கிட்ட. அத்தை அவரு வர மாட்டேங்கிறாரு, நீங்களே கூப்பிட்டுக்கோங்க. என்ன வர மாட்டேங்கிறானா? சூர்யா, சூர்யா.
ஆ சொல்லுங்கம்மா.
<laughs> நல்லா மாட்டிக்கிட்டாரு இன்னைக்கு. டேய் ஸ்டெல்லா கிட்ட என்னடா சொன்ன?
ஓஹோ, நான் முடியாதுன்னு சொன்னேன், அம்மா கிட்ட வந்து சொல்லி கொடுத்துட்ட போல. ஆமாம்மா, என்னால முடியாதுன்னு சொன்னேன்.
<laughs> பாருங்க அத்தை, உங்க முன்னாடியே முடியாதுன்னு சொல்றாரு. டேய் சூர்யா, நான் தான் உன்னை போக சொன்னேன்.
போ சொன்னீங்களா? எங்க போ சொன்னாங்க?
அச்சோ, அத்தை போட்டு கொடுத்துரும் போலயே.
அம்மா எங்க?
பாருங்க அத்தை, பாருங்க அத்தை, நீங்க சொல்ல சொல்ல அவர் கேட்கவே மாட்டேங்கிறாரு. உன்னை கடைக்கு தானடா போக சொன்னோம், அதுக்கு போக முடியாதுன்னு சொல்லியிருக்க.
என்னது கடைக்கா? ஏண்டி நீ வந்து கிச்சனுக்கு தானே கூப்பிட்ட?
அவகிட்ட வந்து என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க? <laughs> அது ஒன்றும் இல்லத்த, அவங்க கிட்ட வந்து ஏண்டி சொல்லிக்கிட்டு இருக்க, அவங்களே வயசானவங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
அடி பாவி, இப்படி போய் சொல்றாளே.
உன்னை என்ன சொல்றதுனே தெரியல சூர்யா, என்கிட்ட பேசாதப்போ.
அம்மா ஏண்டி நீ வந்து கிச்சனுக்குன்னு சொன்ன, அம்மா என்னடானா கடைக்குன்னு சொல்றாங்க.
டேய் லூசு சூர்யா, நான் அப்படிதான் சொல்லுவேன். நீ தெளிவாக வந்து அத்தைக்கிட்ட கேட்டிருக்கணும். சரி சரி, எனக்கு காலெல்லாம் வலிக்குது, அப்படியே தூக்கிட்டு போ.
உனக்கெல்லாம் கால் வலிக்க கூடாது, வாய் தான் வலிக்கணும்.
சரி சரி, நான் அப்புறமா சொல்லிக்கிறேன்.
என்ன சொல்ல போற?
அதான் இப்போ சொன்னேன் வாய் வலிக்கணும்னு, அதைத்தான். இப்போ தூக்க போறியா இல்லை அத்தையை கூப்பிடட்டுமா? அத்தை.
காற்றழுத்தம் போல வந்து நானும் உன்னை தான் முத்தமிட்டு முத்தமிட்டு போகிறேன்.